போய் நின்று வந்திருக்கணும். எனக்கு அப்படிப்பட்ட தேவையும் இல்லை. எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எந்த முஸ்லீம் எம்பி மேரையும் பார்க்கலான்னு தடையை செஞ்சுட்டாங்க.
இல்ல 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 இல்ல, அதை நீங்கள் ஓ மற்றது டாக்டர் என்ன உண்டு?
இப்ப நான் போயிருந்தேன் அவரோட கூட்டமா அது சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இன்விடேஷன் வரும். அது அது அதுக்கு பிறகு ஒரு லெட்டரும் கொண்டே கொடுக்கல.
ஓ
அதான் நரேந்திர மோடிட்டே பிரதமர் நரேந்திர மோடி ஒரு லெட்டரும் கொடுக்கல.
இல்ல இல்ல, உங்களோட ரோவின் ஆளுன்னு சொல்லி கொண்டு சில பேர் வந்து இப்ப சொல்லி விட்டா அடே அடே இது நாங்கள் மாறி கதைச்சிட்டோம்.
அடிச்சுன்னா இப்ப 3,70,000 சொச்சம் தான் பேங்க்ல இருக்கு. யார் வேணும் எங்க வேணும்னு குத்தி முடிஞ்சு என் ஐடென்டி கார்டு நம்பர் அடிச்சு பார்த்தாலும் உலகத்திலேயே
இல்ல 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 இல்ல, அது நிச்சயமா.
டாக்டர் அங்க போனீங்க தெரியுமா? கலமகள் வாசியசாலை இருக்குல்ல, போனீங்க, போய் மீட்டிங் வச்சீங்க கலமகள் வாசியால.
ஆதரவு என்ன
இல்ல இல்ல, குஞ்சரடையில கலமகள் வாசியால
Right right, okay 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 அண்ணா ஓகே.
அந்த பாலர் பாடசாலை போனீங்களா? போய் அதுல மீட்டிங் எல்லாம் வச்சீங்க கோயிலுக்கிட்ட.
ஆமா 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 ஆமா.
அதுல வந்திருப்பாரு உங்களுக்கு அருந்தா செல்வம் சொல்லி எங்கள்ட ஒன்றோட அண்ணா ஒரு ஆள் தெரியுமா? உங்களுக்கு உதவி செய்ய வந்துட்டு இருக்க இப்போ.
போட்டோ பார்த்தா ஞாபகம் வரும். இப்ப அவைக்கு அண்ணா நாங்கள் அடுத்தடுத்த ஹெல்ப்புகளை செய்வோம் என்று பார்க்கிறேன். இந்த முறை அந்த இதுல என்ன சாமான் என்றால் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில வந்ததை நான் 10 10 லட்சமா 5 5 லட்சமா உடைக்கையில 30 30 லட்சமா உடைச்சு ஒரு 2 அம்மாச்சி உணவகத்துக்கும் ஒரு இதுக்கும் கொடுத்துருக்கிறேன்.
ஆமாம்
என்ன நிலாவரையை சுத்தி ஒரு பாத்ரூம் கட்டுறதுக்கும் கொடுத்துருக்கிறேன்னா அடுத்தடுத்த இதுல நான் கட்டாயம் அவைண்ட அந்த பாடர் பாடசாலையை திருத்தி தர சொல்லி என்னோட கேட்டவ.
ஆமாம்,
அது ஒரு சின்ன விஷயம்தான்.
ஓகே,
இப்போதைக்கு அதை நான் காசு சேர்த்து செய்யறது எலெக்ஷன் நேரத்துல பிரச்சனை ஆகும். இந்த எலெக்ஷன் முடியுமே 6ஆம் தேதிக்கு பிறகு நான் நேரடியாக போய் பார்த்து திருப்பி அவரோட கதைச்சு அந்த அந்த பாலர் பாடசாலை போய் பார்த்தேன்னா அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற தகர அலுமாரி கூட கரையான் பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
சொன்னா சில சிரிப்பினம் என்ன அந்த ராத்துக்கு உக்கி போயிட்டாது.
ம்.
நான் அடுத்த முறை போய் பார்த்து மீட் பண்ணி அவையோட செய்ய வேண்டிய வேலையில செய்யறேன் நான் கட்டாயம்.
எங்க பாஷா இல்ல, பாலர் பாடசாலை உள்ளையா?
ஓ உள்ள உள்ள உள்ள
அந்த பில்டிங் அது பெருசா இப்ப கட்டின புதுசா?
நீங்க சொல்ற பருத்தித்துறை தானே சொல்றீங்க?
இல்ல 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 இல்ல, குஞ்சர் கடையில நீங்க போனீங்க, காளி கோயில் இருக்குல்ல, அந்த கோயில் அடியில நின்றீங்க.
அப்ப கோயில் அந்த கோயில் வளாகத்துல நடந்தது அதை இல்ல, நான் சொல்றேன் இது வசாவில நான் சொல்றேன். நான் அது ஓகே.
இல்ல இல்ல இல்ல, அதான் எங்கண்ட பாலர் பாடசாலை இல்ல, அது இப்ப புதுசா காட்டினாங்களா? அது இல்ல இல்ல,
அது தெரியும், அது புதுசா கட்டினா அதுல ஒரு சின்ன பிரச்சனைனா அந்த பாலர் பாடசாலையில வேலை செய்யற அந்த என்ன ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கு வந்து காசு கொஞ்சம் குறைவாக வேண்டியதுன்னு சொல்லி நாங்கள் அந்த எல்லாருமா சேர்ந்து அந்த பிள்ளைகள பேரண்ட்ஸ் போட்டு அது ஏதாவது கொடுக்கலாம். என்றால் 5000 10,000 மாத வருமானத்துல ஒரு டீச்சரா வேலை செய்யறது சரியான கஷ்டம்.
கஷ்டம். ஓம் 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 ஓம்,
அதுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். முன்பள்ளி ஆசிரியர்கள் சொல்றது இந்த முறையும் நல்லூருக்கு நான் போய்களையும் என்னோட கன பேர் கேட்டிருந்தவன் நல்லூர் டிசிசி மீட்டிங்லையும் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு ஏதாவது செய்யுங்க செய்யுங்க கோப்பாயிலையும் கேட்டிருந்தது. என்ன இந்த வந்த 93 லட்சத்தை 10 10 லட்சமா உடைச்சு கொடுத்துட்டா ஒருத்தருக்கு பிரியோசனம் இருக்காம போயிருக்கும். சும்மா ரோட்டு போடுறதுக்கு ஒழுங்கா போடுறதுக்கு 10 லட்சம் கொடுத்தால் அது எங்க வீட்டு வாசல் ஒரு சொட்டு தூரத்தோட கல் எடுக்கிறதோட முடிஞ்சிடும்.
உண்மை உண்மை.
அது அதால ஏதாவது பிரியோசனமா இருக்கட்டும் 30 30 லட்சமா போட்டுனா அந்த அந்த பாடசாலையில எனக்கு சொல்லப்பட்ட குறை வந்து முன்பள்ளி ஆசிரியர்களுடைய இது காணான்னு சொல்லி அவருடைய சம்பளம் காணான்னு மட்டும் தான் சொல்லப்பட்டாங்க.
ஓம் ஆமாம்.
எனக்கு ஒரு லெட்டர் தந்தவே நான் அதை கொண்டு வந்தேன். நீங்க
Right right right. அது நாங்கள் ஆறுதலா செய்வோம் நினைக்கிறோம். சில சில விடயங்கள் ஆறுதலா செய்யலாம்.
ஆமாம், அதுக்கு டைம் எடுத்து செய்யலாம்.
அது வந்து அந்த பாடசாலை ஓ அதான் அதை மட்டும் செய்யலாம்.
அது அவசரம்.
அது ஒரு பொதுவான பிரச்சனை யாழ்ப்பாணம் முழுக்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
சரி ராமேஸ்வரன், நான் இன்னொரு சான்ஸ்
ஓகே,
நன்றி
கொடுக்குறேன்.
நன்றி நன்றி டாக்டர், எடுத்து ஏற்றினாங்க, நன்றி ராமராமண்ணா, நன்றி.
நன்றி நன்றி அப்பன், நன்றி நன்றி அப்பன்.
கதை பண்ற.
காலை.
ஓகே ஓகே, நன்றி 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 டாக்டர்.
சம்பந்தமான விடயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். அதுல அவர்ல பிழை இல்லை.
ஓ, அது நீங்க அதை பற்றி கருத்து கொள்ளாங்க. அது சுரேஷும் அந்த புரிந்துணர்வோட தான் இருக்கிறார். நீங்கள் அது சொல்லிட்டீர்கள், அந்த விஷயமும் அதை நாங்கள் கதைச்சிருக்கிறோம். நீங்கள் அதை பற்றி மன உளைச்சலை இதெடுக்காதீங்க. அந்த தவறுக்கு அது சுரேஷுமே அதை நேற்று மன்னிப்பு கேட்டிருந்தாரு.
அது எதிர்பார்க்காம செய்யறது தானே கணியன். நான் இப்ப ஒருத்தருமே ஜோதிச்சு செய்யறது தானே அர்ஜுனாக்கு இப்படி வரணும் நான் அந்த அதை திட்டமிட்ட செயல் எழுதையில.
இல்ல கன்னியன்
அதுக்கு பிறகு என்னோட கார்னர்ல இருந்து உங்களுக்கு தெரியும், சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஆள் 20 ரூபா திறந்தார்.
ஓ
அவர் ஓடி போய் வழக்கு போட்டிருக்கிறார்.
தெரியும் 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 தெரியும். நீங்க பேர் சொல்ல தேவையில்லை, நீங்க பேர் சொல்ல தேவையில்லை, தெரியும் எனக்கு. அவர் வந்து முதலே வந்து ஒரு பிரச்சனையான ஆள் டாக்டர். அது தவறான ஒரு இதுக்குள்ள உங்கள்கிட்ட வந்து அவர் அந்த விஷயத்தை செய்ய வழிகிட்டவர். நீங்கள் அதுல இருந்து தப்பிச்சிட்டீங்கன்றதே பெரிய விஷயம். ஓகே, அது வந்து அவர் முன்னமே எங்களுக்கு அவரை அதிகமா அறியப்பட்ட ஒரு ஆள். அப்ப அதால நீங்கள் அதை பற்றி இப்ப தன்னும் அந்த இப்ப தன்னும் நான் சொல்றது அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டல்ல இருந்த போது தானே நீங்கள் அவரை புரிஞ்சு கொண்டு வெளியேறிட்டீர்கள். அது நல்ல விஷயம். இல்லை என்றால் உங்களோட அரசியல் வாழ்க்கையே அஸ்தமனமா இருக்கும். அதால பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை பற்றி எல்லாம் இதெடுத்து கொள்ள தேவையில்லை. உங்களோட இதை ஸ்ட்ரெஸ் இல்லாம நீங்கள் உங்களோட பணியை சரியான முறையில போய் கொண்டிருங்கோ. அதை என்றைக்கும் எங்களுக்கு தெரியும் மனசளவில என்ன பிரச்சனைகள், மற்றது எல்லாம் சில பிரச்சனைகள் வந்து கீழுக்குள்ளால நடக்கிற பிரச்சனைகளை உங்களால அறிய முடியாது. அப்ப ஏனென்றால் அது எல்லா விஷயங்களும் உங்களால அதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்காது. அதனால நீங்கள் அதை பற்றி எல்லளவும் யோசிக்க தேவையில்லை. எங்களுக்கு அது சம்பந்தமான பூர்ணமான ஒத்துழைப்பும் திருப்தியும் இருக்கு. நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க. அது சுரேஷண்ணாவும் அதை விளங்கி கொண்டுட்டார். சுரேஷண்ணாவோட தளத்துல உள்ள ஆட்களுக்கும் அது சம்பந்தமா சுரேஷண்ணா விளங்கப்படுத்துவார். நீங்கள் அதை பற்றி எல்லளவும் யோசிக்காதீங்க. ஆனா அந்த வழக்கு கொண்டு விழுந்துட்டுன்றதான் எங்களுக்கு ஒரு கவலையா இருந்தது.
அது போலீஸ்ல பதியப்பட்ட வழக்கு தான். அது வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போக போறது இல்லாவே. என்னடா நான் பப்ளிக்காவே எல்லாருக்கும் ஐடென்டி கார்டு நம்பரை சொல்றேன். வந்து நான் அதுல சொல்றது என்ன பிள்ளை, அதுல போய் பேங்க்ல பேங்க் ஸ்டேட்மெண்ட் வேணுமென்றாலும் எடுத்து கொடுப்பேன்.
ஓ
வந்த காசு போன காசு எல்லாம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல பார்க்கலாம் தான் இருக்கிறது. இப்பதான் வீடியோ ஒன்று அடிச்சேன்னா இப்ப 3,70,000 சொச்சம் தான் பேங்க்ல இருக்கு. யார் வேணும் எங்க வேணுமென்று குத்தி முடிஞ்சு என் ஐடென்டி கார்டு நம்பர் அடிச்சு பார்த்தாலும் உலகத்திலேயே 3,75,000.
இல்ல இல்ல இல்ல, அது நிச்சயமா. ஏனென்றால் அப்படியான ஆட்கள் எப்படியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த வழக்குகளை போட்டு ஒரு இறுக்கங்களை தரலாம்ன்றதுக்கு கணிசமா ரை பண்ணுவேன். ஏனென்றால் இப்ப அங்க நரித்தனமான சட்டவாளர்கள் எல்லாம் நரித்தனமா இருக்கணும். அப்ப அவையெல்லாம் அப்படி அப்படி அந்த சட்டத்துள்ளால ஓட்டைக்குள்ளால இப்படி பூரலாம்னு தான் அதுல பாப்பினோம். அப்ப நாங்கள் அதுல அலர்ட்டா இருக்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
கட்டாயம்.
நீங்கள் அதை பற்றி ஒன்றும் மனசுல இதற்காம உங்களோட பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருங்கோ. எங்களாலான முடிஞ்ச ஒத்துழைப்பை நாங்கள் எப்பவுமே தருவோம். அந்த விதத்துல அது பிறகு நீங்கள் சுரேஷ் அண்ணையோட ஆறுதலா கதை கேட்க அது சுரேஷ் அண்ணன் அதை விளங்கி கொண்டுட்டார். ஆனா அது நீங்கள் ஒருக்கா கதைக்கிற போது அவருக்கு அந்த ஆறுதல் கிடைக்கும். அதால நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க.
நான்
சரியோ?
அப்ப
நேர கதைக்கிறேன், சாரி, நேர கதைக்கிறேன், ஃபோன் பண்ணி கதைக்கிறேன். நான் ஒவ்வொரு கூட ஆன்சர் பண்ணி கொண்டிருக்கேன்.
சரி சரி சரி,
நாளைக்கு ஃபுல்லா பார்லிமெண்ட்னா 3 நாள் தொடர்ந்து பார்லிமெண்ட்.
ஓகே
நாளைக்கு வந்து முக்கியமான விடயம் கதைக்க போறாங்க. அந்த பட்டலாந்த படுகொலை சம்பந்தமா நாளைக்கு ஒரு பெரிய அடிபாடு ஒன்று இருக்கு. நான் கதைக்கிறது
ஓகே ஓகே. ஆனா எப்பவுமே வந்து இனி வந்து பார்லிமெண்ட்ல உங்களோட இதை சரியான முறையில கவனிச்சு கொள்ளுங்க. ஏனென்றால் இவை வந்து இப்ப நான் சொல்றது அந்த நரித்தனமான சட்டவாளர்கள் என்ற உங்களுக்கு தெரியும். இப்ப போய் சந்திச்சுட்டு வந்து நிக்கிறார்கள்.
தெரியும்.
அவை வந்து எந்த ஓட்டைக்குள்ளால உங்களை எங்க கொண்டு போய் விடலாம்ன்றதான் பாப்பினம். என்ற அவைக்கு இருக்கிற நெருக்கடி ஒரே ஒரு ஆள்.
கட்டாயம் கட்டாயம்.
அப்ப அதான் அந்த விஷயத்துல நீங்கள் எல்லாத்துலயுமே கவனமான முறையில கையாண்டு கொள்ளுங்க பார்லிமெண்ட்ல. சரியா?
இந்த கவலை என்றால் அவர் தமிழ் மக்களுடைய அரசியல் பிரதிநிதி என்று முதலாவதா போயிருக்கிறார்.
அதான் அவர் அவர் அந்த ஒரு அவர் அதை என்னன்னு சொன்னால் அவர் அந்த இதுக்கு முதல் எங்கட தமிழ் சில என்னன்னு சொல்ற அதை சொல்ற முதலாளித்துவ அரசியல்வாதிகள் சில பேர் அரசாங்கத்துக்கு முட்டு கொடுத்துருந்தவே கடந்த காலங்கள்ல நான் சொல்றேன், இப்போ ஒரு 20-30 வருஷங்களுக்கு முன்னர்.
அதால நான் போகல.
அப்ப அவைய மாதிரியான ஒரு ஆள் தான் இவர். ஓகேயா? அப்ப அவர் வந்து அவற்றை அரசியல் சாணக்கியத்தை இதுக்குள்ளாலதான் காட்டுவார்.
ஆமா.
என்னடா அவர் இன்றைக்கு எது ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினரும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆனா அவர் தான் அந்த சந்திப்பை ஒழுங்கு செய்தான் அதுல போய்கொண்டிருக்கிறார். அங்க அவை எதுவும் கதைக்க போறதில்லை, வெறும் போட்டோ எடுக்கிற மட்டும்தான். அவைன்ற வேலை போட்டோ எடுக்கிற மட்டும்தான் இருக்கும். ஓகேயா? அப்ப அடிப்படை
இல்ல, நிகாட்சியே என்று அவர் எங்கண்ட அந்த அந்த அரசியல் ஆய்வு எழுதுறவர் தானே.
அரசு
அவர் அந்த வீடியோ பாத்துறேன்னா அதுல நான் போயில எனக்கு நான் நேர காணல. ஆனால் ஒரு ஆளுக்கு 3 நிமிஷம் தான் கதைக்கலாமாம்.
ஓ
அதுக்கு பிறகு ஒரு லெட்டரும் கொண்டே கொடுக்கலாதான். நரேந்திர மோடிட்டே பிரதமர் நரேந்திர மோடி ஒரு லெட்டரும் கொடுக்கலாதான்.
இல்ல இல்ல
ஒரு ஆளுக்கு 3 நிமிஷமா. அதோட எந்த முஸ்லீம் எம்பி மேரையும் பார்க்கலான்னு தடையை செஞ்சுட்டாங்க.
ஓ மற்றது டாக்டர் என்ன உண்டு?
இப்ப நான் போயிருந்தேன் அவரோட கூட்டமா போய் நின்று வந்திருக்கணும். எனக்கு அப்படிப்பட்ட தேவையும் இல்லை. எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய
இல்ல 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 இல்ல, அதை நீங்கள் எடுத்த முடிவு பாராட்டுக்குரியது. மற்றது இன்னொரு விஷயம் உண்டு. என்னதான் எந்த நாட்டு ஜனாதிபதிகள் வந்தாலும் கொண்டாலும் அவைக்கான கொள்கை வகுப்பாளர்கள் என்று கொண்டு ஒரு டீம் இருக்கும். அந்த டீம் தான் என்ன விஷயத்தையும் கையாளுமே தவிர இவே போய் கை கொடுத்துட்டு படம் எடுத்துட்டு வர ஆக்கள் தான். ஓகே, அப்ப
ஆமா ஆமா
அது தேவையில்லை.
அது வந்து ஜனாதிபதி மேல சந்திக்கணும்ன்றதோ இதுன்றதோ இல்லை. நீங்கள் ஆக்கபூர்வமான வேலைகளை நோக்கி நகரணும்ன்றேக்க அது தேவையில்லை எங்களுக்கு. அப்ப அது மக்களும் விளங்கிக் கொள்ளுவினம், ஏன் போகவில்லை ஏன் வர இல்லைன்றது நீங்களும் தெளிவுபடுத்தி இருக்கிறீர்கள், மக்களுக்கும் தெரியும். அப்ப அதால நீங்கள் அதை பற்றி எல்லாம் யோசிக்க தேவையில்லை.
ஆமா.
நீங்கள் சரியான முறையில சரியான நகர்வச்சு இருக்கிறீர்கள். எங்களுக்கு ஆக்கபூர்வமான சில விஷயங்களை செய்கிற போது அந்த வெளிநாட்டு ராஜேந்திர குழுக்கள் வந்து ஒரு கூப்பிட்டு சந்திக்க வர்ற போது அது சம்பந்தமா சந்திக்கிறது கதைக்கிறது வேற. இவே வந்து இப்ப ஜனாதிபதியை சந்திச்சு நாங்கள் படம் எடுத்துட்டு 2 நிமிஷம் சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு வர்றதுல ஒன்றும் இல்லை. ஓகே, அப்ப இவே போய்
இல்ல அதுல எல்லாருக்குமே அது இல்ல. சில பேர் போட்டிருக்கீங்கன்னா இவருக்கு அழைப்பு இல்லை அழைப்பு இல்லை சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அழைப்பு
அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றா டாக்டர், இப்ப அழைப்பு இருக்கு அழைப்பு இல்லை, எங்களை அழைக்கிறது யாருன்றதான் நாங்க ஒரு கேள்விக்குறி. யாரை கூப்பிடுனா நாங்கள் யாரை போய் சந்திக்க போறோம், மக்களுக்கு அதால என்ன கிடைக்கும்ன்றதான் எங்களோட வேலை. அப்ப நீங்க சரியான நேரத்துல சரியான முடிவு. ஓகேயா? அது அது உண்மையில
இல்ல, அது சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இன்விடேஷன் வரும். அதுல எந்த டவுட்டும் இல்லை.
ஓ கட்டாயம் கட்டாயம்.
அதை அக்செப்ட் பண்ற நான் அதை எடுத்து வாட்சி பார்த்துட்டு விரிச்சு உடைச்சு பார்த்துட்டு அந்த பெட்டிக்கே போட்டு வந்துட்டேன். இது பெரிய பிரியாசனம்
இப்ப இதுல இன்னொரு பகுதி என்னன்னு சொன்னா, முதல் உங்களோட ரோவின் ஆளுன்னு சொல்லி கொண்டு சில பேர் சில பேர் வந்து இப்ப சொல்லி விட்டா, அடே அடே இது நாங்கள் மாறி கதைச்சிட்டோம், archchuna ரோவுன்ற ஆள் இல்லையே விளங்குதோ. சரி, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நீங்கள் டாக்டர் சரியான முறையில சரியான நகர்வு. ஆனா நான் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மட்டும்தான் உங்கள்கிட்ட வைக்கலாம், உங்களுடைய தொடர்பு நிலையை சரியான முறையில நிர்வகிங்கோ, அதுதான் முக்கியம்.
கட்டாயம்.
ஏனென்றால் உங்களுக்கு அது அது சரியான எல்லா விஷயத்திலும் சரியான முறையில அது பயன்படும். அப்ப அதை வந்து உண்மையா கௌசல்யா கொண்டு அதை பார்க்கலுமெண்டா கட்டாயம் பாருங்கோ. நன்றி. கௌசல்யா இந்த லைவ்ல இணைஞ்சிருக்கிறது எனக்கு உண்மையா பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கௌசல்யா ஒரு பக்கபலமா இன்றைக்கு இருக்கணும் அர்ச்சுனாவோடன்றதான் எந்த இது. ஓகேயா? ஏனென்றால் டாக்டருக்குரிய வேலை பளவில் அது செய்ய இயலாது. எல்லாத்தையும் அவரால் கொண்டு போறதுக்கு அவராலும் அதுக்குரிய கட்டமைப்புகள் போடும் வரையும் கஷ்டம். ஓகே, நான் கரநேரம் நின்றுட்டேன், மற்றாக்களுக்கு டைமை கொடுங்கோ. எல்லாரும் நன்றி. ரவுராமண்ணா ஓகே ஓகே கௌசல்யா நன்றியா.
நன்றி நன்றி நன்றி. என்ன கதை போவோம்.
ஓகே.